வணக்கம். Shivani tv நேயர்களுக்கு இனிய விநாயகர் சதுர்த்தி வாழ்த்துக்கள். இந்த Shivani tv வழங்கும் ஜோதிடம் எனும் அதிசயம் அற்புதம் நிகழ்ச்சிக்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கின்றேன். ஜோதிடம் என்பது உண்மையா? டிவியை காலையில திறந்துட்டா எல்லா சேனல்லையும் காலையில ராசி பலன் சொல்றாங்க, ஆஹ் வருடாந்திர பலன் சொல்றாங்க, சனி பெயர்ச்சி குரு பெயர்ச்சி அப்படின்னு எல்லாமே சொல்லிக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனா சில நேரங்கள்ல நடக்க மாட்டேதுன்ற வருத்தங்கள் இருக்கும். முதல்ல ஜோதிடத்துல என்ன பார்க்கணும், எப்படி பார்க்கணும், எந்தெந்த டைம்ல ஜோதிடத்தை நாம போய் ஆஹ் பலன் அறியணும் அப்படின்றதுதான் மெயினா நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது. இந்த நம்ம சேனல் Shivani tv வந்து இந்த ஜோதிடத்துல சின்ன சின்ன விஷயங்கள்ல எல்லாருக்கும் போய் தெரியணும். தொட்ட தொண்ணூறுக்கும் நாம வந்து ஜாதகத்தை தூக்கிக்கிட்டு போகக்கூடாது. ஒவ்வொரு வீட்லையும் அடிப்படையா ஒரு ஜாதகத்தை பார்க்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுதான் நம்மளுடைய நோக்கம். அதன் அடிப்படையில தான் இந்த Shivani tv நாம ஆரம்பிச்சிருக்கோம். அதனால நம்ம படிப்படியா நாம வந்து ஜோதிடத்தை பத்தி நல்லா தெரிஞ்சுக்குவோம். முதல்ல ஜோதிடம் உண்மையா? ஜோதிடம் உண்மையா? போய் பார்த்தேன் ஒண்ணுமே நடக்கல அப்படின்னா ஜோதிடம் உண்மையா? நிச்சயமா உண்மை. அது நம்ம வாழ்க்கையில நடக்கும்போது சில விஷயங்கள் நடக்கும்போது ஆமாடா இது உண்மை அப்படின்னு நம்ம உணர்வோம். மெயினா ஒரு ஜோதிடம் சரியா இருக்கணும் அப்படின்னா ரெண்டே விஷயம்தான். ஒண்ணு சரியான ஜாதகம், முறையான ஜோதிடர். இந்த ரெண்டும் இருக்கும் பொழுது நிச்சயமா ஜோதிடத்துல எல்லாத்தையும் நம்ம கணிக்கலாம். ஜோதிடத்தை எப்ப போய் ஜோ ஜாதகத்தை எடுத்து பார்க்கணும்? ஒரு குழந்தை பிறக்குது, அந்த குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் ஒவ்வொரு பை ஸ்டெப் பை ஸ்டெப்பா எப்பப்ப பார்க்கலாம். ஒரு குழந்தை வளருது, உடம்பு சரியாம, அதாவது நார்மலா இருக்காங்க, எந்த பிரச்சனையும் இல்லாம. அப்ப நம்ம என்ன பண்ணணும்? பத்தாம் வகுப்புக்கு வர்றாரு. அப்ப அந்த பத்தாம் வகுப்பு முடிச்சதுக்கு அப்புறமா அவரை என்ன படிக்க வைக்கலாம், அது மெயின். ஏன்னா அவர் வந்து ஆர்ட்ஸுக்கு போறாரா அல்லது சயின்ஸ் போறாரா மெடிக்கல் போறாரா அப்படின்றது பிரிக்கிறது அந்த டென்த்துக்கு அப்புறம் தான். ஸோ அப்ப அந்த குழந்தையோட ஜாதகத்தை எடுத்துட்டு நம்ம போய் நாம என்ன பண்ணணும், பார்க்கலாம். என்ன படிக்க வச்சா இவன் இந்த பையனுடைய ஃபியூச்சர் நல்லா இருக்கும், அது மெயின். அதுக்கப்புறம் சேர்த்தாச்சு, அந்த அந்த பையன் காலேஜை முடிச்சுட்டாரு. அதுக்கப்புறமா அரசு பணி மெயினா அதுதானே, அரசு பணி அவருக்கு கிடைக்குமா? எந்த மாதிரி நம்மளுடைய மத்திய அரசுல ட்ரை பண்ணலாமா, மாநில அரசுல ட்ரை பண்ணலாமா, அல்லது வெளிநாட்டுக்கு போகலாமா? இவருக்கு எந்த, அதாவது தொழிலா அல்லது வேலையா, வேலைனா எந்த துறையை எடுத்தா இவருக்கு சரியா இருக்கும், ட்ரை பண்ணலாம் அப்படின்றத பாக்குறதுக்கு அந்த அவருடைய ஜாதகத்தை எடுத்துட்டு போய் பலன் அறியலாம். அதுக்கப்புறம் அவருடைய திருமணம், அந்த ஜாதகருடைய திருமண காலத்தை நாம எப்படி கணிக்கிறது? லேட் ஆகுதா, லேட் ஆகுதுன்னா அப்ப போய் நம்ம போய் பார்க்கலாம். அப்புறம் திருமணம் முடிஞ்சிருது, குழந்தை பாக்கியம் அது லேட் ஆகுதா, அப்ப நம்ம போய் ஏன் என்ன அப்படின்றதுக்கு இந்த ஜாதகத்தை நம்ம பார்க்கலாம். அதுக்கப்புறம் வீடு எப்ப கட்டலாம், அடுத்தது வாகனம், இந்த மாதிரி விஷயங்களுக்கு நம்ம எப்ப நமக்கு அமையும் யோகங்கள் அப்படின்றதுக்காக இந்த ஜாதகத்தை எடுத்துட்டு போய் நம்ம பார்க்கலாம். முதுமையில அவருடைய முதுமையில வரும்பொழுது அவருடைய மரணத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு நாம பார்க்கலாம். இவ்வளவுதான். மற்ற எடுத்ததுக்கெல்லாம் நம்ம ஜாதகத்தை தூக்கிட்டு போக வேண்டியது அவசியம் இல்லை. நம்மளே நம்ம ஜாதகத்தை, நம்ம வீட்டுல உள்ளவங்களுடைய ஜாதகத்தை தெரிஞ்சுக்கணும், பலன் பார்க்க தெரிஞ்சுக்கணும். அதுதான் இந்த சிவானி டிவியினுடைய நோக்கம். அது அதுக்காகத்தான் நம்ம இந்த Shivani tv யில இந்த நிகழ்ச்சியை நம்ம ஜோதிடம் எனும் அதிசயம் அற்புதம்ன்றதை ஆரம்பிக்கிறோம். அது இந்த விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு ஆரம்பிக்கணும்ன்றது அந்த பரம்பொருளுடைய விருப்பம். அதனால இன்னைக்கு ஆரம்பிச்சிருக்கோம் இது. சரி, ஜோதிடம் பார்க்க நீங்க போறீங்க, போகும்போது என்ன கேள்வி அவங்கள்ட்ட கேட்கணும்? ஏன்னா நாம கேட்கக்கூடிய கேள்வி ஜோதிடம் என்ற அறிவியல்ல பதில் இருக்கணும். இருக்கிற மாதிரி இருந்தா தான் நம்ம கேட்கணும். நீங்க கே அதுல வராது, அத அதுல கணிக்க முடியாத விஷயங்களை கேட்கும் பொழுது ஒரு ஜோதிடர் என்ன பண்றாரு, நம்ம தெரியலன்னு சொன்னா நாம நல்ல ஜோதிடர் இல்லை அப்படின்றதுக்காக சில விஷயங்களை அவரா என்ன பண்றாரு, அடிச்சு விட வேண்டியதா. உதாரணத்துக்கு ஒரு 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 பொண்ணுக்கோ அல்லது மாப்பிள்ளைக்கோ நாம வந்து இது பார்க்க போறோம். மாப்பிள்ளை எங்க இருந்து வருவார், அஹ் அவருக்கு கூட பிறந்தவன், இதெல்லாம் வந்து ஜாதகத்துல கணிக்க. ஒருவருடைய ஜாதகம் என்பது அவருடைய ஸ்கேனிங் ரிப்போர்ட். அந்த ஜாதகரை பத்தி தான் நூறு சதவீதம் நம்ம கணிக்க முடியும். அதை விட்டுட்டு அவருக்கு வரக்கூடியவங்களுக்கு எத்தனை பேர் பிறந்திருக்காங்க, எந்த திசையில இருந்து வர்றாங்க, இதெல்லாமே வந்து சுத்தம் அந்த மாதிரி ஒரு இது இந்த ஒரு என்ன சொல்றது, இந்த ஜா ஜோதிடத்துல அந்த மாதிரி ஒரு கணிப்பு இல்லை. அப்படி சொல்றாங்க அப்படின்னா அடிச்சு விடுறது, அடிச்சு விட வேண்டியதுதான். அதே போல என்ன பண்ணுவாங்க, நீங்க இந்த மாதிரி கேட்கறதுக்காண்டி சில ஜாதகத்துல பாத்தீங்கன்னா குறிப்பு எழுதி வச்சிருப்பாங்க, ஏ we do அப்படின்னு. அதெல்லாம் என்னன்னா துருவ கணிதம் சொல்லக்கூடியது. பிறக்கும் முதல்ல கொண்டு போய் நீங்க கொடுக்கும் பொழுது அதுல இவருக்கு முன்னால எத்தனை குழந்தைங்க பிறந்திருக்காங்க, அக்கா தம்பி, பின்னால என்ன எல்லாத்தையும் எழுதி வச்சிருவாங்க. அப்ப நீங்க இந்த ஜாதகத்தை தூக்கிட்டு அந்த சுற்று வட்டாரத்துல எந்த ஜோதிடர்கிட்ட போனீங்கன்னா கூட அதுல அழகா பார்த்து வாங்க, உங்களுக்கு மூணு அண்ணன் இருக்காரு, ரெண்டு தம்பி இருக்காரு, நீங்க வந்து அப்படியே ஆஹா இவன் கரெக்டா சொல்றானே. அதுல பாத்தீங்கன்னா நான் இந்த போகக்கூடிய கிளாஸ்ல என்கிட்ட வந்த ஜாதகங்கள் இருக்குது, அந்த துருவ போட்டோ எடுத்து வச்சிருக்கேன். அதை நான் கண்டிப்பா நான் வந்து உங்களுக்கெல்லாம் காட்டுவேன், இதான் என் துருவம், துருவ கணிதம்ன்றது. அதுல வந்து இப்படி எழுதி வச்சுக்கிட்டு நீங்க நீங்களும் ஆஹா சொல்றான்டா இவன் தான்டா ஜோசியன்னு, அதெல்லாம் ஜோதிடத்தில் கணிக்க முடியாது. எதை கணிக்கணுமோ அதைத்தான் கணிக்க ஜோதிடத்தை. அடுத்து ஜோதி ஒரு பொருத்தம் பார்க்க, ஒரு பொண்ணு மாப்பிள்ளை இது பார்க்க போறீங்க. அப்போ பொண்ணோட தாய் தகப்பன், மாப்பிள்ளையோட தாய் தகப்பன் இவங்க மட்டும் போகணும். ஏன்னா அந்த ஜோதிடம் அந்த ஜாதகத்துல அந்த ரெண்டு பேருடைய அத்தனை விஷயங்களும் இருக்கும், நல்லது கெட்டது அத்தனையும் இருக்கும். அதை தாய் தகப்பன்ட்ட மட்டும்தான் நாம சொல்ல முடியும். முதல் நம்ம வந்து தாய் தகப்பன்ட்ட மட்டும்தான் சொல்லணும், சொல்ல ஆஹ் சொல்ல முடியும். பத்து பேர் போய்கிட்டு உட்கார்ந்துக்கிட்டு ஒரு ஆளுக்கு ஒரு கேள்வினா அந்த ஜோதிடர் என்ன செய்வாரு? அடிச்சு விட வேண்டியதான். அதனால நாம இனிமே போறவங்க இந்த மாதிரி ஒரு வச்சுக்கணும். நம்ம பொருத்தம் பார்க்க போறோம், நம்ம அப்பா அம்மா, அடுத்து அவங்க பொண்ணோட மாப்பிள்ளையோட அவங்க அப்படி அந்த மாதிரி ஒரு நாலு பேர் அப்படி போகணும். கேள்வி கேட்கறதுல வந்து இப்போ பொருத்தம் பார்க்கும் பொழுது என்ன கேட்கணும், மெயினா ஆயுள் என்ன, குழந்தை பாக்கியம் நல்லா இருக்கா, இதுதான் நம்ம மெயினா நாம கேட்க வேண்டியது. அப்படி கேட்க வேண்டிய விஷயங்களும் சரியா நாம கேட்டாதான் அதுல கணிக்கவும் முடியும். அடுத்தது என்னென்ன எப்பப்ப பார்க்கணும்னு சொல்லியாச்சு, என்னென்ன கேட்கணும்னு சொல்லியாச்சு. ஆஹ் அதுக்கப்புறமா ஆஹ் வேற என்ன, இதுக்கு அடுத்தது நம்ம சப்ஜெக்டுக்கு நேரா போயிடலாம். ஒரு ஜாதகத்தை நம்ம எடுத்தோம் அப்படின்னா, ஒரு ஜாதகம் எடுக்கிறோம். ஜாதகத்தை ஒரு ஒரு குழந்தையோட ஜாதகத்தை எடுத்து பிரிக்கிறோம். பிரிச்சோடனே அதுல பல நிறைய கட்டங்கள் போட்டிருக்காங்க. ராசி கட்டம், நவாம்சம் கட்டம் ஆஹ் அப்படின்னு சொல்லிட்டு அஷ்டவர்க்கம் சொல்லிட்டு நிறைய கட்டங்கள் போட்டிருக்காங்க. அதுல மெயினா ரெண்டு கட்டம் அப்படி திறந்தோடனே பாத்தீங்கன்னா ராசி கட்டம், அம்ச கட்டம் அல்லது நவாம்ச கட்டம்னு போட்டிருக்காங்க. இப்ப ராசி கட்டம்னா என்ன, நவாம்ச கட்டம்னா என்ன மெயின். இப்ப உங்களுக்கு இந்த போட்டோவை போட சொல்றேன். இதுல வந்து என்ன ராசி கட்டம் வரும், நவாம்ச கட்டமும் வரும். முதல்ல ராசி கட்டம் அப்படின்னா என்னன்னா, அந்த குழந்தை பிறக்கும் பொழுது வானியலில கிரகங்கள் எந்த இடத்துல இருக்கிறாங்க அப்படின்றத சொல்றதுதான் ராசி கட்டம். அதுதான் மெயின். எங்க எத்தனை கட்டங்கள் போனாலும் நமக்கு பலன் எடுக்கிறது பாத்தீங்கன்னா அந்த ராசி கட்டத்துல தான் நாம பலன் எடுக்க முடியும். சரிங்களா? ராசி கட்டத்துல பன்னெண்டு கட்டங்கள் இருக்கும். அந்த கட்டத்துல பாருங்க, இங்க போட்டிருப்பாங்க. சரி, இப்ப இந்த ராசி கட்டத்துல என்னன்னா ஒவ்வொரு இப்ப வந்து பன்னெண்டு கட்டம். முதல் கட்டம் எங்க ஆரம்பிக்குது? மேசம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம், அடுத்து மேல மீனம். இதுதான் அந்த கட்டங்கள். ஓகேங்களா? அந்தந்த வீடுகளுக்கு எப்படி கட்டங்களுக்கு பேரு வீடுகள்னு சொல்லுவோம், அதோட பேரை சொல்லிட்டேன். இப்ப இதுல பாத்தீங்க அப்படின்னா இந்த கட்டத்துல சந்து அப்படின்னு சந்திரனை தான் குறிச்சிருப்பாங்க. அது எந்த கட்டத்தில் இருக்குதோ அதுதான் அந்த குழந்தையினுடைய ராசி. நீங்க இப்ப வந்து என்ன தெரிஞ்சுக்கணும், இன்னைக்கு என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா ராசி என்ன, லக்னம்னா என்ன, நட்சத்திரம்னா என்ன அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிட்டு படிப்படியா நம்ம போகலாம். ஒரு நோட் வச்சு நீங்க நோட் பண்ணிக்கோங்க. எளிமையா எங்க குருநாதர் ஆதித்ய குருஜி எங்களுக்கு சொல்லி கொடுத்ததை நான் இப்போ உங்களுக்கு சொல்றேன். அவர் ஒரு ஆளா இப்படி இப்படி எல்லாம் பண்ணணும்னு போராடுறார். அவரோட மாணவனாகிய நாங்களும் ஒவ்வொரு ஏரியால இருந்து இந்த மாதிரி இந்த ஜோதிடத்தை எளிமையா வீட்டுக்கு ஒரு ஜோதிடர் பார்க்கக்கூடியவங்களை தயார் பண்ணணும் என்பதே இந்த டிவியின் நோக்கம். எங்களுடைய குருநாதருடைய நோக்கம் தான் எங்களுடைய நோக்கம். அப்ப இந்த இது பண்ணியாச்சு. அப்ப சந்திரன் எங்க இருக்கிறார்? உதாரணத்துக்கு முதல் கட்டமான மே மேசத்துல சந்திரன், அந்த குழந்தையினுடைய ராசி மேச ராசி புரியுது. அப்ப நீங்க இப்ப ஒரு ஒரு ஜாதகத்தை எடுக்கிறீங்க, எங்க இருக்குதுன்னு பாக்குறீங்க. முதல்ல இந்த பன்னெண்டு கட்டத்தினுடைய அந்த பேரை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் மேசம், கடைசியா மீன். இந்த இதெல்லாத்தையும் மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த கட்டம் போட்டிருக்கேன் பாருங்க, இந்த கட்டத்தை பார்த்து நோட்ல படிப்படியா எழுதிக்கோங்க. சரி, இருக்கு ரைட், சந்திரன் சொல்லியாச்சு. அடுத்தது பாத்தீங்கன்னா லான்னு போட்டிருக்காங்க. லான்னு ஒரு கட்டம் போட்டிருக்காங்க. அந்த லான்றது தான் அந்த குழந்தையின் லக்னம். சரி, ராசி சொல்லிட்டீங்கப்பா, லக்னம் சொல்லிட்டீங்க, ரெண்டுத்துக்கு என்ன வித்தியாசம்? ராசி என்பது சந்திரனுடைய இருப்பு. சந்திரன் எங்க இந்த குழந்தை பிறக்கும் போது எந்த கட்டத்துல இருக்கார் அப்படின்னு சொல்றதைத்தான் ராசின்னு சொல்றோம். சரி, லக்னம்னா என்ன? இந்த குழந்தை பிறக்கும் பொழுது பூமியில ஏதோ ஒரு பகுதியில சூரியனுடைய வெளிச்சம் ஒளியானது விழுது பாருங்க, அதுதான் லக்னம். சரிங்களா? இப்ப ராசியும் லக்னமும் ஒன்னா இருக்காது, அது வேற வேறையா இருக்கும். சிலருக்கு ராசியும் லக்னமும் ஒன்றாகவே இருக்கும். சரி, லக்னம்னா என்னாச்சு, ராசினா என்னாச்சுன்னு சொல்லிட்டோம். அடுத்தது நட்சத்திரம். நட்சத்திரம் அப்படின்னா என்னன்னா, இந்த சந்திரன் மூவ் ஆகிட்டு இருக்காரு பாருங்க, ஒரு ஒரு கட்டத்துல ரெண்டே கால் நாட்கள் இருப்பாரு. அவர் ஒவ்வொரு கட்டத்துக்கும் அப்படியே மாறிக்கிட்டே வருவாரு. ஓகே, அப்படி வரும் பொழுது அந்த சந்திரன் எந்த இடத்துல நிற்கிறார், ஒவ்வொரு கட்டத்திலையும் ஒவ்வொரு நட்சத்திர குரூப் இருக்காங்க. அதாவது நட்சத்திரங்கள் நிறைய இருக்கிறாங்க. அந்த நட்சத்திரத்தை பத்தி பேசும்பொழுது அதை என்னென்ன வகை வகைன்னு அடுத்தடுத்த கிளாஸ்ல பார்ப்போம். இப்ப பாத்தீங்கன்னா நட்சத்திரம் எந்த நட்சத்திரத்துல இருக்காங்க அப்படின்னு பார்க்கணும். இப்ப மேசத்துல எங்க இருக்காங்க அப்படின்னா அதுல அஸ்வினி, பரணி, கிருத்திகை அல்லது கார்த்திகை அப்படின்னு சொல்லுவோம். அதுல அந்த மூணும் அந்த கட்டத்துக்குள்ள இருப்பாங்க. அப்ப எந்த அஸ்வினியில இருக்காங்களா, பரணியில இருக்கிறாங்களா, கார்த்திகையில இருக்காங்களா அப்படின்றத நாம சொல்றதுதான் நட்சத்திரம். சரிங்களா? இப்ப ராசி என்னன்றதை சொல்லிட்டு நட்சத்திரம் என்னன்னு சொல்லிட்டு, நட்சத்திரம் எப்ப யூஸ், எதுக்கு யூஸ் ஆகும்னா அந்த நட்சத்திரத்தை வச்சுதான் அந்த குழந்தையினுடைய தசாபுத்தி சொல்லும். இங்க எங்க எங்க எல்லா இடத்துலயும் சுத்தினா கூட தசாபுத்தி தான் ஒரு குழந்தையினுடைய சம்பவங்களை நிர்ணயிக்கும். ஒரு ஒருத்தருடைய சம்பவங்கள் இது இன்னைக்கு நடக்க போதுன்னு நிர்ணயம் பண்பது தசா புத்தி அந்தரம்னு சொல்லுவோம். அது படிப்படியா பார்க்கலாம். தசாபுத்தி மெயின். அப்ப அந்த தசாபுத்திக்கு ஃபர்ஸ்ட் நட்சத்திரம். நட்சத்திரம் எங்க நிற்கிறாரோ அந்த யாரோட நட்சத்திரத்துல இருக்காங்களோ அதுதான் அவங்க குழந்தையோட அதாவது ஆரம்ப தசா, சரிங்களா? அது நம்ம பார்ப்போம். அவன் தசானா என்னன்றது ஒரு ஓவராலா இன்னைக்கு சொல்லிடுறேன். அடுத்தடுத்த வீடியோக்களை நிச்சயமா நம்ம அதை பார்ப்போம். வீட்டுக்கு ஒரு ஜோதிடரை தயார் பண்ணணும். அடிப்படையா நம்ம வா ஜோதிடரை வச்சு நம்ம தொழில் பண்ணணும்னு இல்லை. இல்ல சில பேருக்கு தெரியும் ஏன் ஜோதிடத்தை எல்லாருக்கும் விரும்புது. இப்ப நானே பல ஆண்டுகளா ஜோதிடம் படிக்கணும் படிக்கணும் படிக்கணும். நான் இன்ஜினியரிங் படிச்சு முடிச்சுட்டு வந்து இன்னும் சொல்ல போனா இறை நம்பிக்கை ஜோதிட நம்பிக்கைலாம் இல்லாத வேணாம். ஆனா ஏன் வாழ்க்கையில என்னுடைய நண்பர் ஒருத்தர் பார்த்து என்னுடைய ஜாதகத்தை பார்த்து சில சம்பவங்கள் சொல்லும் பொழுது அது எனக்கு வாழ்க்கையில நடக்கும்போது ஆஹா இதுல ஏதோ இருக்குடான்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா தான் இதை இதனுடைய தேடல் எனக்கு வந்தது. அதுக்கப்புறமா தான் ஒரு த்ரீ இயர்ஸ் அதை படிக்க படித்தோம். நான் படிச்சதை என்னோட இருக்கக்கூடாது, இந்த மாதிரி தெரிஞ்சுக்கணும்னு ஆர்வம் இருக்கும் இல்லையா? ஜோதிடம்ன்றது ஒரு மிகப்பெரிய விஷயம். எப்படி பிறகுன்னா இன்னொருத்தருடைய வாழ்க்கையில நடந்த சம்பவங்களை நடக்க போற சம்பவங்களை ஆராய்ச்சி பண்றதுன்றது ஒரு மிகப்பெரிய ஒரு இது இல்லையா? அதனால அது வந்து சிலருக்கு வந்து ஆர்வமா இருக்கும், அதை கத்துக்கணும் கத்துக்கணும் அப்படின்ட்டு. அதுக்காக தான் இதை நான் படிச்சேன். நான் படிச்சது என்னோட நிற்க கூடாது. என்னுடைய குருநாதர் சொல்ற மாதிரி எல்லாருக்கும் ஒரு நம்ம வந்து நம்ம வீட்டு ஜாதகத்தை தெரிஞ்சுக்கணும், குழந்தைங்களை என்ன படிக்க வைக்கணும், எப்ப அலைன்ஸ் பார்க்கணும். அப்ப இங்க இங்க ஜோதிடம் தப்பாகிறது எப்படி சொல்றேன் தப்பாகுது? என்னடா பொருத்தம் பொருத்தம் பத்துனாங்க, பதினொன்று பொருத்தம் ஆனாங்க, ஆனாலுமே வந்து பிரச்சனை வருது எப்படி? அப்ப அப்ப நம்ம அதை வந்து ஜோதிடத்தை நம்பாதவர்கள் நம்ம மீது வைக்கக்கூடிய விமர்சனம் தான் என்னடா எல்லாம் பார்த்துதான் பண்ணி வச்சோம் எப்படி இருக்கேன்றாங்க. அப்ப அது எங்க தப்பாகுது? ரெண்டு விஷயம்தான், சரியான ஜோதிடர், சரியான ஜாதகம். ஜாதகம் ரொம்ப முக்கியம். குழந்தைக்கு பிறக்கக்கூடிய அந்த நேரமானது ரொம்ப முக்கியம். இனி வரக்கூடிய குழந்தைகளை அந்த நேரத்தை மட்டும் நம்ம இது வரைக்கும் எப்படி இருந்திருக்கலாம், இனி வரக்கூடிய குழந்தைகளுக்கு அந்த நேரம் துல்லியமா இருக்கும் பொழுது ஒரு துல்லியமான ஜாதகத்தை ஒரு முறையான ஜோதிடர் கண்டிப்பா கணிக்க முடியும். எல்லாத்தையும் கணிக்கலாம், கணிக்க முடியாதது இல்லை. இருக்க அதாவது எப்படி சொல்றது, இந்த சமன்பாடுகள்னு சொல்லக்கூடிய காம்பினேஷனை நல்லா புரிஞ்சுக்கிட்டவங்களுக்கு இதை ஈஸியா கணிச்சோம். சரி, ராசி பார்த்துட்டோம், லக்னம்னா என்னன்றதை சொல்லிட்டோம், அடுத்தது நட்சத்திரத்தெல்லாம் என்னன்றதை சொல்லிட்டோம், வீடுகளை ஆரம்பத்துல இருந்து இந்த பன்னெண்டு வீடுகளையும் சொல்லிட்டு இது வந்து சும்மா ஆரம்பம், இன்னைக்கு முதல் நாள்ன்றதுனால இது பண்ணிக்குவோம். அடுத்த வகுப்புல இதை விட நாம இன்னும் நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம். மீண்டும் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கங்கள், நன்றிகள். வணக்கம். அடுத்த வீடியோல சந்திப்போம்.